mithuna rasi. மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், தனவாக்கு ஸ்தானத்தில் ஒரு அசுபகிரகம் அமர்ந்திருக்கிறதுனால பேச்சினால் சில சில பிரச்சனைகள், உரிய நேரத்துக்கு சில பணிகளை செய்யாதனால் மேலிடத்துலேருந்து சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தாமதப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. தாமதப்படுத்துறதுனால உங்களுக்கு காலதாமதத்தினால சில சில பிரச்சனைகள் தொழில்லையோ இல்லை படிக்கிற இடத்துலையோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்தில் நாலாம் இடத்துல கேது அமர்றார். வீடு வாங்கி இஎம்ஐ கட்டுறவங்களுக்கு இந்த ஒரு இஎம்ஐ பிரச்சனைகள் தீரும். வீட்டு மேலே உள்ள கடன்கள் தீரும். ரெண்டாவது, வாகனத்து மேலே லோன் இருந்தால் உரிய ஆவணங்கள்லாம் வாகனத்தில் வச்சுக்கோங்க. வண்டியை எடுத்துகிட்டு போகும்போது அந்த வண்டி வாகன லோன்லாம் இல்லாமல் பார்த்துங்க, அதுவும் சரியாயிடும். அதே போல் ஆறாம் இடத்துல புதன் இருக்கார். புதன்னா நரம்புன்னு அர்த்தம். நரம்பு மண்டலத்தை புதன்னு சொல்லுவோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சில நேரத்தில் ஏற்படும். அதாவது நரம்பினால் ஏற்படும் நரம்பு தளர்ச்சி, ப்ரெஷர், அந்த மாதிரி நரம்புனால் நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் ஏழாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் சந்திரன் அமர்ந்துள்ளார்கள். ராசிக்கு ஏழில் சந்திரன் சூரியன் அமர்ந்ததுனால உங்களுக்கு திருமணம்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சொந்தத்தில், அதாவது அத்தை மகள் அல்லது மாமன் மகளே திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த அத்தை மகள் மாமன் மகள் உறவிலேயே உறவினர்களுக்குள்ளேயே நீங்கள் திருமணம் பண்ணிப்பீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அரேஞ்ச்டு மேரேஜ் தான் நல்லா இருக்குது. லவ் மேரேஜ் அந்தளவுக்கு சிறப்பில்லை இந்த வருடம். அரேஞ்ச்டு மேரேஜ் ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல் ஒன்பதாம் இடத்துல சந்திரனும் சனியும் அமர்ந்துள்ளார்கள். சனிச்சந்திரன் சேர்க்கை என்பது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சேர்றதுனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா, சனின்ற கிரகம் பித்ரு, ஆயுள்காரகன்னு சொல்லப்படுது. உங்களுடைய தாயாருக்கு சில நேரங்களில் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படும். அவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ரெண்டாவது, முன்னோர்களுடைய ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ராகு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பத்தில் அமர்ந்த ராகு பதவியை உயர்த்துவார், பன்னெண்டு மடங்கு உயர்த்துவார். பதவி உயர்வு, ப்ரொமோஷன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இந்த பதவி உயர்வு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி முன்னாடியே உங்களுக்கு பதவி உயர்வுகள்லாம் வந்து ஏற்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு முக்கியமாக நடக்க போகிறது என்னென்னா அரேஞ்ச் மேரேஜ், ரெண்டாவது பதவி, தொழிலில் முன்னேற்றம். சில பிரச்சனைகள் இருந்தாலும் புதனால் ஏற்படக்கூடிய அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் உடனே மருத்துவர் அணுகி அதை வந்து உங்களுடைய பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. உங்களுடைய உடம்பை, உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். நன்றி.